Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 74 18 108 108.
தாயின் பாதங்களுக்கு கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்றால் தந்தைதான் சொர்க்கத்தின் தலைவாசற்படி என்பதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தாயும் தந்தையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் வழியாவார்கள். இந்த விஷயத்தை ஒவ்வொரு நாளும் Palestine நமக்கு எடுத்து காட்டி வருகிறது. Palestine த்தில் உள்ள காசா பகுதியில் எகிப்தை ஒட்டியிருக்கின்ற rafah என்ற பகுதியில் பாலஸ்தீன அகதிகள் முகாம் இருக்கிறது. அந்த அகதிகள் முகாமில் Israel குண்டு வீசி இருக்கிறது. இதனால் பல குழந்தைகளும் பலியாகி இருக்கின்றார்கள். இதனை கண்டித்து உலகம் முழுவதும் பல போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் ஆல் ஐஸ் ஆன் rafah என்ற ஒரு போட்டோவும் அதிக நபர்களால் பகிரப்பட்டும் வந்தது. அதே போல பல வீடியோக்களும் பகிரப்பட்டு வருகிறது. அதில் ஒரு தந்தை தன்னுடைய மகளை இஸ்ரேலிய குண்டர்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி படுகொலை செய்த பிறகு தன்னுடைய மகளின் உடலை கஃன் ஆடையை கொண்டு மறைத்து நெஞ்சோடு நெஞ்சு அணைத்து கொண்டு பழைய ஞாபகங்களை நினைத்து அழுத வண்ணம் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்ப்பவர்களை கண்ணீர் வர வைப்பது போல் இருக்கிறது. இதுதான் தந்தையின் பாசம் என்பதை போதிக்கும் வண்ணமாகவும் இருக்கிறது. அங்குள்ள பல தந்தை தாய்களின் நிலைமைகளும் இப்படிதான் இருக்கிறது. அல்லாஹ் இவர்களுக்கு உதவி செய்வானாக. இந்த தந்தைக்கு மன வலிமையை தருவானாக. சைத்தானிய Israel உக்கு கூடிய விரைவில் பாடம் புகட்டுவானாக. அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.